ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாள் எதிலும் பொறுமையை கடைபிடித்து நிதானித்து செயல்படும் நன்னாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் யோசனை செய்து செய்ய வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவண்ணாமலை மாவட்டம் ரெட்டியார்பாளையம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விருதுநகர் மாவட்டம் பாளையம்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என் பேர் கலைவாணி. நான் திருச்சி மாவட்டம் எடத்தலாம்பட்டி மன்றத்துலேருந்து வரேன். நான் வந்து இந்த தொண்டுக்கு வந்து மொதல் ஃபஸ்ட் டைமாக வரேன். ஆனாலும் இந்த அம்மாவை பற்றியே இந்த எனக்கு இந்த ஒரு வருஷத்துலாம் தெரியும், ஒரு பத்து மாதத்துல தான் தெரியும். எனக்கு வந்து என் ஃபேஸ் இப்படி இருக்குன்னு சொல்லி எங்கள் வரன் கிடைக்கவே இல்லை. ஆனால் அம்மா பிள்ளையா என் வீட்டுக்காரர் வந்து எனக்கு வந்து ரொம்ப அரவணைப்போட எனக்கு பாசமான ஒரு வீட்டுக்காரர் கிடச்சிருக்காங்க. அம்மாவோட பாத பூஜையில் வந்து தான் அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே எங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகி கல்யாணம் ஆகி இப்போ நாங்கள் நான் சந்தோஷமாக இருக்கோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அதே மாதிரி மன்றத்தில் வந்து தனியாக வந்து ஒரு பொறுப்பெடுத்து செய்கிற அளவுக்கு ஒரு பெரிய bakkiyam கிடச்சிருக்கு. நான் வந்து எந்த இடத்துலையுமே தனியாக நின்று செஞ்சது கிடையாது. ஒரு இடத்துல போய் நிற்கிறது கூட கூச்சப்படுவேன். அப்படிப்பட்டவளுக்கு வந்து மொதல் அதுவும் மன்றத்தில் வந்து எல்லா விதமான பொறுப்பையுமே செய்கிற அளவுக்கு எனக்கு வந்து ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. மருவத்தூர் மண்ணை மிதிக்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும். ஆனால் ஃபஸ்ட் டைம்லேயே ஃபஸ்ட்டு டைமில் வந்து நாகத்துக்கு வந்து தொண்டு செய்ய வந்திருக்கேன். அதில் வந்து அம்மாவோட அருளால் தான் வந்து செஞ்சுருக்கேன். omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. உங்களால் எப்படி இவ்வளவு பெரிய இயக்கத்தினை உருவாக்க முடிந்தது என்று மற்றவர்கள் என்னை கேட்கிறார்கள். அன்புதான் உங்களையும் என்னையும் கட்டி வைத்துள்ள சக்தி. இந்த அன்புதான் விலை கொடுத்து வாங்க முடியாதது. அப்படிப்பட்ட அன்பால் செய்வது அழியாது என்பது குரு உபதேசமாகும். கடந்த பதினாறு ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று கடலூர் மாவட்டம் எழுத்தூர் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் இயற்கை சீற்றம் தணியவும் மழை வளம் பெருகவும் உலக நன்மை வேண்டியும் கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.